வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான மதுரை ஸ்டைலில் மட்டன் உப்பு கறி தான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதை வந்து சாதத்துலேயும் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். ஒரு சாம்பார் சாதம் இல்லை ரசம் சாதம் வச்சுட்டு கூட சைடை அதை தொட்டுக்கலாம். கடைசியாக இந்த மாதிரி குக்கரில் அந்த சாதம் போட்டு உருட்டி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான mutton varuval எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் நல்லா சூடாயிருச்சு. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது, கம்மியாக தான் கிடைக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 150 அளவுக்கு எடுத்திருக்கேன் சின்ன வெங்காயம். அதை நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட் நல்லா வரும். இது கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். அதோடவே வரமிளகா வந்து விதையெல்லாம் எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன சின்ன வரமிளகாய் இருந்ததுனால ஒரு 25 வரமிளகாய் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு 10 வந்து கிள்ளி போட்டுக்கோங்க, இதை சேர்த்துக்கலாம். ஸோ நமக்கு வந்து காரங்கிறது வந்து இந்த வரமிளகாயோட காரம் தான். இது வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. மட்டன் வந்து நல்லா எல்லோ மட்டனாக இருக்குது. பார்க்கையில உங்களுக்கு தெரியும், நல்லா லேயர் லேயராக வருது. மட்டன் வந்து நல்லா சூப்பரான மட்டன். ஸோ எல்லாமே ஒரே சைஸுக்காக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேகும்போது நல்லா வேகும். இது வந்து வெறும் எலும்பு இல்லாத மட்டன். உப்பு வறுவலுக்கு இந்த மாதிரி எலும்பு இல்லாத மட்டன் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். உப்பு வந்து ஃபஸ்ட்டு போட்டது தான், அதுவே போதும். லாஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறமா பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வத்தி வரும், இப்போ உப்பு அதிகமாக போயிடும். அதனால் பார்த்துக்கிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதில் உள்ள உப்பே போதும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். நான் வந்து இதில் மஞ்சத்தூள் போடலை. கழுவையிலே மஞ்சத்தூள் போட்டு நான் கழுவுனதுனால மஞ்சத்தூள் போடலை. மஞ்சத்தூள் போட்டோம்னா அந்த மட்டனோட வாசனை வந்து போயிடும். அதனால் மஞ்சத்தூள் வந்து நான் போடலை. அதே சமயம் மசாலாவுமே நான் வந்து எதுவுமே சேர்க்கலை. தாளிக்கிற ஐட்டம்லாம் இதெல்லாம் சேர்த்தோம்னா மட்டனோட ஒரிஜினல் ஸ்மெல் வந்து போயிடும். இப்போ வந்து டேஸ்ட் நமக்கு வந்து வேறு மாதிரி கிடைக்கும். அதனால நான் வந்து தாளிப்பு எதுவுமே போடலை. உங்களுக்கு தாளிப்பு போட்டால் தான் பிடிக்கும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் சூடு ஏறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகு சீரகம் பொடிச்சு வச்சுருக்கேன். ரெண்டும் சம அளவு எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்க்குறேன். ஸோ ஒரு வேளை நம்ம பத்தாமல் இருந்துச்சுன்னா லாஸ்ட்டாக இறக்க பையில கூட நம்ம சேர்த்துக்கலாம். காரம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு இதையும் சேர்த்து நல்லா புரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ இது நல்லா தண்ணி விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே சூடு பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப ஊற்ற வேணாம். ஊற்றுனீங்கன்னா அப்புறம் வத்தி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் மட்டன் முங்குற அளவுக்கு மட்டும் ஊற்றுனீங்கன்னா போதும். தண்ணி எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் ஊற்றிக்கணும். பாருங்கள், இவ்வளோதான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா மட்டன் வந்து சுருங்கும், அப்போ வந்து தண்ணி கரெக்டாக வந்துடும். இதை மூடி வச்சிடலாம். நல்லா மூடி வச்சுட்டு நம்ம ஒரு 7-8 விசில் வச்சுக்கலாம். நீங்கள் வாங்குகிற மட்டன் வந்து நார்மலாக எத்தனை விசில் வைப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. மட்டன் வந்து ஒவ்வொரு மட்டனுக்கும் தகுந்த மாதிரி விசில் மாறுபடும். இளம் ஆட்டுக்கறியாக இருந்தால் உங்களுக்கு 6 விசில் போதும். முத்துன ஆடாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் 8 விசில்னாலும் வைக்கணும். அப்போ தான் மட்டன் வந்து நல்லா வேகும். இப்போ வந்து ஒரு 7 இல்லை 8 விசில் விட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம்லாம் போயிடுச்சு. விசில் விட்டு நல்லா ஒரு 8 விசில் விட்டுட்டேன். இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இனிமேல் நம்ம பண்ண போகிற ப்ராசஸ் தான் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், இவ்வளோ தண்ணி இருக்குது. நம்ம எவ்வளோக்கு மட்டன் இருந்துச்சு, இப்போ நல்லா அப்படியே வத்திருச்சு பாருங்கள். மட்டன் அப்படியே சுருங்கிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வத்த விட்டு எந்த அளவுக்கு நம்ம வத்த விட்றோமோ அந்த அளவுக்கு அந்த உப்பு கறி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அப்படியே சிம்மில் விட்டுரும். கொஞ்சம் நேரம் ஹையில் வச்சுக்கப்போ தான் தண்ணி வந்து சீக்கிரமாகவே வற்றும். தண்ணி வற்றுனதுக்கப்புறம் நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நல்லா அப்படியே அந்த கலர் வந்து நல்லா அப்படியே கருப்பு கலரில் வரும். அந்த அளவுக்கு சுருளை வதக்கணும்னா தான் அந்த உப்பு கறி வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்போ இதில் காரம் கம்மியாக தான் இருக்குது. அதனால நான் மிச்சம் இருக்கிற மிளகு சீரகத்தையும் அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு நல்லா காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா மிளகுத்தூள் மட்டும் தனியாக கடைசியாக சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா வத்திருச்சு. அடுப்பு வந்து இந்த ஸ்டேஜில் குறைச்சி வச்சிடலாம். குறைச்சி வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. அப்பப்போ வந்து நல்லா கிளறி விடணும். அடியில் உள்ளதெல்லாம் அப்படி நல்லா சுரண்டி சுரண்டி விட்டு நல்லா அப்படியே கருப்பு கலரில் வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மட்டன் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கிரேவியாக இருக்கையில் நீங்கள் அமர்த்திக்கலாம். இது பாருங்கள், ஒத்த ஒத்தையாக இருக்குது பாருங்கள். ஆறுச்சுன்னா சூப்பராக இருக்கும். அந்த மிளகா வத்தலை எடுத்து சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கொத்தமல்லியோ எதுவுமே தேவையில்லை. கருவேப்பிலையோட ஃப்ளேவர் தான் இதுக்கு வந்து நல்லாயிருக்கும். கருவேப்பிலையை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து உப்பு பத்தலை, அதனால் கடைசியாக கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். மொதல் உப்பு போட்டது தான், அதுக்கப்புறம் நான் உப்பு போடலை. இப்போ கடைசியாக பார்த்துட்டு தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன். கேஸ் அமர்த்திடலாம். அவ்வளோதான். அருமையான மதுரை ஸ்டைல் மட்டன் உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.